இந்த கோரிக்கையை வந்து சட்டமன்ற உறுப்பினர் எழுப்ப வேண்டும் என்பதற்காக தான் அதை வந்து நாங்கள் ப்ரெஸ் மீட்டும் போட்டிருக்கோம். ஏற்கனவே கடந்த வாரம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்த உள்ளிருப்பு அந்த நிறுவனத்தின் உள்ளேயே இந்திய மருத்துவ முறைகளுக்கான கல்வி நிறுவனத்தின் ஆணையத்துக்கு அந்த டைரக்டர் ஆஃபீஸ் முன்னாலேயே நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கிறோம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அது. எனவே தமிழ்நாடு அரசு கவனத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்று மாலை வந்து பல்வேறு அரசியல் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த நிர்வாகிகளை சந்தித்து பேச இருக்கிறார்கள், அவற்றை விளக்க இருக்கின்றார்கள். எனவே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுது தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனை குறித்து கவனம் செலுத்த வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது எப்போ நம்மளுக்கு தெளிவாக வரும்? விசாரணை நடத்தினாலும் தெளிவாக வெளியில வரும். அதனால அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு ஒரு விசாரணை உத்தரவிட வேண்டும் திரும்ப திரும்ப சொல்றோம். எனவே நேர்மையான முறையில் விசாரணை நடத்த வேண்டும். அந்த யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது கடுமையான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து அனைத்து மாநிலங்களிலும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பித்தது. அதுபோல் வந்து தமிழகத்தில் வந்து 2023இல் வந்து ஒரு 60 சித்தா மருத்துவத்தில் வந்து யோகா பயிற்சியாளர் நியமித்தாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே சம்பளத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து 1.5 வருஷமாக சம்பளம் கொடுக்கல. அதுக்காக தான் உங்களை வந்து சந்திக்க வந்திருந்தோம். எதனால் வந்து சம்பளம் கொடுக்கலன்னு கேட்டதுக்கு இந்த மத்திய அரசு வந்து நிதி எங்களுக்கு ஒதுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து சம்பளம் வந்த உடனே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் ஒரு வருஷம் பொறுத்து பார்த்தோம். ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. இப்போ திடீர்னு என்ன செஞ்சால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து குறுஞ்செய்தி அனுப்பி விட்டுருக்காங்க. நாங்கள் வந்து சித்தா மருத்துவருக்கு கீழே தான் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம் யோகா பயிற்சியாளர்களாக. அதில் வந்து என்ன செஞ்சால் குறுஞ்செய்தி அனுப்பி இவங்களை வந்து உடனடியாக வந்து 7/2/2025லேருந்து இவங்களை வந்து உடனடியாக பணி நியமிக்கணும், பணியிலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன வந்து ஆல்ரெடியாக வந்து ஏற்கனவே வந்து அந்த பணியிலேருந்து யோகா பயிற்சியாளராக 2.5 வருஷமாக இருக்கும். குறுஞ்செய்தி எதுக்கு அனுப்புகிறாங்க, யார் அனுப்புகிறேன்னு தெரியல. உடனடியாக வந்து எல்லா சித்தா டாக்டர்களுக்கு வந்து ஒரு மிரட்டல் மாதிரி அனுப்பியிருக்காங்க. உடனடியாக வந்து இவங்களை வந்து நீக்கிட்டால் உங்களுக்கு வந்து துறை ரீதியாக வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தா டாக்டருக்கு வந்து மெசேஜ் அனுப்புவோம். எங்களை உடனடியாக இந்த 7ஆம் தேதி வந்து ஈவினிங் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எல்லாம் நிப்பாட்டாங்க. நாங்கள் உடனே வந்து இயக்குனர் கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது, யார் அனுப்புன எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தட்டி கழிச்சிட்டாங்க. இதில் வந்து என்ன ரீசன்டா, அந்த யோகா அண்ட் நேச்சுரோபதி கல்லூரியில் வேலை பார்க்குற முதல்வர் வந்து அந்த ஒருவரும் மட்டும் 3 துறையில் இருக்காங்க. அது வந்து செய்தியாளர் வந்து கண்டிப்பாக வந்து கேட்டு அரசுக்கு தெரியப்படுத்தணும். கல்லூரி முதல்வர் இருக்காங்க, அதே மாதிரி இணை இயக்குனர் இருக்காங்க, அதே மாதிரி நோடல் ஆஃபீஸர் 3 பதவியில் ஒருத்தர் இருக்கார். அது எந்த வந்து ஸ்டேட்லேயும் இல்லாத ஒரு பதவி வந்து ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க.
அவர் வந்து ஒரு கல்லூரி முதல்வர் இருந்தால் ஒன்று வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும், இல்லை வந்து ஒரு அனுபவ ரீதியாக வந்து பேராசிரியர் இருக்கணும். ஒரு 5 வருஷம் குறைஞ்சது வந்து 5 வருஷம் 10 வருஷம் பேராசிரியர் இருக்கணும். அப்போ தான் முதல்வர் ஆக முடியும் ஒரு கல்லூரியில் வந்து. தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி முதல்வர் வந்து ஒரு எந்த அடிப்படையில் வந்து இங்கே வந்து நேச்சுரல் யோகா அண்ட் நேச்சுரோபதி வந்து முதல்வர் இருக்காருன்னு தெரியல. அது பல தடவை வந்து பேப்பரில் வந்துருச்சு. அரசு வந்து எதுவும் வந்து ஸ்டெப் எடுக்கலை. அது உடனடியாக வந்து ஒருவர் வந்து எப்படி ஒரு 3 துறையில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு கொடுக்கணும். அதுபோல் இந்த 1.5 வருஷமாக வந்து எங்களுக்கு சம்பளம் வரலை, சரிங்களா? பெரிய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கும். எங்களுக்கு வந்து தொழிலாக வந்து இந்த யோகா துறை தான், சரிங்களா? காலையில் யோகா பண்ணுவோம், அது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், அது மாதிரி ஈவினிங் வந்து யோகா தான். எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த யோகா கலையில் தான் நாங்கள் வந்து இருக்கோம். அது மாதிரி யோகா நேச்சுரோபதி முடித்தவங்களை வந்து டாக்டர்னு சொல்லக்கூடிய அவங்கள வந்து யோகா இன்ஸ்ட்ரக்டர் நாங்கள் வந்து வெளியில் போன உடனே அவங்க வந்து அதே சம்பளத்துக்கு 5000த்துக்கு 8000த்துக்கு வந்து அவங்கள வந்து நியமிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய உள்நோக்கம் இருக்குது. என்னென்னா இவங்க வந்து டிம்மிலே வந்து ஒரு சிலர் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த வந்து பிஎன்எஸ் ஸ்டூடெண்ட்டு பேரண்ட்ஸில் இப்போதைக்கு ஒரு 4000 கொடுங்க, உங்களுக்கு வந்து நீ ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணுங்க, அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதுக்கடுத்து ஒரு 5 லட்சம் கிட்டுங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவங்கள வந்து இப்போ உள்ளே கொண்டு வராங்க. ஆல்ரெடி ஏற்கனவே வந்து 250 பேர் வந்து ஒரு வருஷமாக சம்பளம் வாங்கிட்டு 1.5 வருஷம் சம்பளம் இல்லாமல் இருக்கான். அவங்கள வந்து உடனே நீக்கி விட்டு அதே இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்கிறாங்க. அது வந்து அரசுக்கு வந்து ஒரு எதிர்வினை ஆற்றணும், இவங்க அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு சிலவர் வந்து தூண்டி விடுறாங்க. உடனடியாக அந்த அரசு வந்து எங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு வழங்கணும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து 2007 வந்து ஐயா கலைஞர் ஆட்சி இருக்கும்போது வந்து யோகா பயிற்சியாளர் நியமித்தாங்க எல்லா விளையாட்டுத்துறைக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அவர்களை வந்து ஒருங்கிணைத்து அனைத்து துறைகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. அதுபோல் வந்து அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. தயவுசெய்து முதலமைச்சர் அவர்கள் இப்போ உள்ள யோகா பயிற்சியாளர்கள் உடனடியாக பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதால் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். தமிழகத்தில் வந்து டிகிரி, டிப்ளமோ, எம்பில், பிஹெச்டி வரை படிச்சிருக்காங்க. மொத்தத்தில் வந்து தமிழகத்தில் வந்து 2.5 லட்சத்துக்கு மேலே வந்து யோகா படிச்சிருக்காங்க. இந்த அரசு ஆரம்ப சுகாதாரத்துறையில் வந்து எங்களை வந்து நீக்கப்பட்டால் உடனடியாக தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரியில் இருக்கும் யோகாத்துறையை தயவுசெய்து மூடுங்க, சரிங்களா?
இந்த யோகா பயிற்சியாளர்களுடைய வேலையை வந்து தட்டி பறிக்கிறதுனால வந்து இதில் வந்து கல்லூரி இருக்கக்கூடிய இந்த யோகா கல்வியை வந்து மூடுனால ஒன்றும் குறைஞ்ச போகிறதில்ல. ஏன்னா அந்த ஒரு 5000த்துக்கு 8000த்துக்கு வந்து நாங்கள் வந்து தெருவில் நின்று போராட்டம் பண்ணுறது உங்களுடைய எண்ணம் இருந்தால் தயவுசெய்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் இந்த யோகா துறையை வந்து மூடுங்க. தயவுசெய்து கூடிய சீக்கிரம் அதுக்கு உள்ள பலனை நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா 2021இல் வந்து நீங்கள் வரும் என்று ரொம்ப இதே பத்திரிகை செய்தி தான் நாங்கள் வந்து பேட்டி கொடுத்தோம். அது மாற்றும் செய்தியாக வரக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு ஏற்கனவே பணியில் உள்ள யோகா பயிற்சியாளர்களை தொடர்ந்து பணியமர்த்த வேண்டும். உடனடியாக யோகா பயிற்சியாளர்களுக்கு ஊதியத்தை வழங்க வேண்டும் தான் எங்களுடைய உங்கள் முன் இந்த காலத்தொண்டு கும்பிட்டு இங்கே கோரிக்கை வைக்கின்றோம். கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம். மாநில பொதுச் செயலாளர் காசிநாதன்.
திருவண்ணாமலை மாவட்டம் யோகா பயிற்றுனர் சத்தியமாலா. இப்போ ஐயாவும் டாக்டரும் சொன்னாங்க, எங்களுடைய கோரிக்கைகளை தான் அவங்க சொல்ல வராங்க. ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு கோரிக்கை இருக்குன்னா அதுக்கு நமக்கு மேலே இருக்கவங்க யாரோ அவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுவோம். இப்போ அந்த வகையில் நாங்கள் நிறைய முறையில் வந்து எங்களுடைய கோரிக்கையை எடுத்து வச்சிருக்கோம். யார் யார்கிட்டலாம் எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்துருக்கோம், இயக்குனர் அவர்களை சந்திச்சிருக்கோம், கமிஷனர் அவர்களையும் சந்திச்சிருக்கோம், துணை முதல்வர்கிட்டையும் பேசியிருக்கோம், முதல்வரோட மனுவும் கொடுத்துருக்கு. எல்லா பக்கமுமே நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை எடுத்து வைக்கிறோம். ஒரு மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கமானது மக்களுக்காக தான் வேலை செய்யணும். அந்த மக்கள்ல ஒருத்தரா எங்களுடைய உணவு தேவை, எங்களுடைய ஊதிய தேவையை நாங்க கேட்கிறோம். ஒரு வாய் சோறு எடுத்து வெளியே வாய்க்குள்ள வைக்கிற பெரிய இடத்துல இருக்கிறவங்களா மனசாட்சியோட நினைச்சு பார்க்கணும். இந்த உணவை யோகா சொல்லி கொடுத்த 280 ஆசிரியர்கள் கிடைக்குதா, கைக்கு கிடைக்குதா நாங்க நினைக்கணும். அப்ப அந்த சாதம் உள்ள போகுமா இல்லையான்னு அவங்க யோசிக்கணும். அந்த யோசனை ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வந்தாதான் இந்த அரசாங்கமும் மாறும். இந்த விஷயம் அரசாங்கத்துல இருக்கக்கூடிய உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க கருத்துக்கு எட்டணும். அதை எட்ட செய்ய வேண்டியது அனைத்து பொறுப்புமே உங்களிடம், அதாவது எங்களுடைய நண்பராகவும் எங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாகவும் நாங்க தேடுறதும் எங்க தேடலுக்கு ஒரு விடியலாகவும் நீங்க அத்தனை பேரும் தான் இருக்கிறீங்க.